நமது வள்ளலார் இந்திரிய அறிவு என்பது ஒரு பொருளின் நாம ரூப குண குற்றங்களை விசாரிக்காமல் அறிவது என்பார். இதற்கு எடுத்துக்காட்டு மாட்டுச் சாணத்தை புனித நீராக பார்ப்பதும் குதிரை சாணத்தை மலக்கழிவு ஆக பார்ப்பது ஆகும். மன அறிவு என்பது ஒரு பொருளின் அது குண குற்றங்களை விசாரித்து அறிதல். இதற்கு எடுத்துக்காட்டு மாட்டுச் சாணம் காய்ந்து விட்டதா, குதிரைச் சாணத்தில் கிருமி ஏதாவது உள்ளதா என்று ஆராய்வது. ஜீவ அறிவு என்பது ஒரு பொருளினது பிரயோஜனத்தை அறிதல். இதற்கு எடுத்துக்காட்டு மாட்டுச் சாணம், குதிரைச் சாணம் இவை இரண்டும் கழிவுகள், இவற்றை எருவுக்கு பயன்படுத்தலாம் என்று அறிவது. ஆன்ம அறிவு என்பது ஒரு பொருளினது உண்மையை அறிதல். இதற்கு எடுத்துக்காட்டு மாட்டுச் சாணம், குதிரைச் சாணம் இவை இரண்டும் carbon, hydrogen, oxygen, nitrogen, phosphorus, potassium, sulphur, calcium, magnesium, sodium போன்ற அணுக்களின் கலவை என்று அறிவது. இந்த கழிவுகளில் இருக்கின்ற அணுக்கள்தான் சைவ உணவு உண்ணும் மனித கழிவிலும் உள்ளது என்ற உண்மையை அறிதல். வள்ளலார் சைவ சமயத்தை பின்பற்றிய போது மாட்டு சாணத்தை நெற்றியில் பூசித்திருந்தார். பின்பு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் அறிவு தெளிவு பெற்ற வள்ளலார் வேத ஆகமங்களிலும் புராணங்களிலும் குறிக்கப்பட்ட சமய ஆச்சாரங்கள் எல்லாம் பொய் என்றும் இதை போன்ற சமய ஆச்சாரங்கள் எல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகள் என்று அறிவித்தார்.